ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படத்தோட ஓடிடி ரிலீஸ் தேதியை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எப்போது எந்த ஓடிடி தளத்தில் வெளியாக போகுது அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைமாக 120 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதே போல் உலகம் முழுவதும் 235 கோடி வசூல் செஞ்சுள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. இறுதியாக படக்குழு 235 கோடிக்கான கலெக்ஷன் ரிப்போர்ட் தான் வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரல. ஸோ ரெட்ரோ திரைப்படத்தோட லைஃப் டைம் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா 235 கோடி. ஆனால் பட்ஜெட்டை பொறுத்தவரை வெறும் 65 கோடி மட்டும்தான். ஸோ நல்ல ஒரு லாபம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது ஒரு புறம் இருந்தாலும் ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஜூன் 5ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் தற்பொழுது இந்த மாதமே, அதாவது மே 31ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகும் அப்படின்றத படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. இன்னும் 3 நாட்கள் தான் இருக்குது. நீங்கள் ஓடிடியில் படம் பார்க்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.